ஆத்மா வணக்கம் சாமி. அன்பே சிவம், மனமே குரு. என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நம்ம சிவசூத்ரால வந்து நம்ம நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாமே வந்து எங்கள் குரு எங்களுக்கு சொன்ன விஷயங்களும், ஸோ எங்கள் குரு கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களும் தான் முக்கியமாக எடுத்து வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடுறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்கள் கமெண்ட்ஸை பார்த்துட்டு சில வீடியோக்களையும் எடுத்து உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு பதிலாக வந்து உங்கள் கேள்விகளுக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை கேள்விகள் இருக்குன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸை படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவாக போடுறோம். அதே மாதிரி நம்ம சிவசூத்ராவில் வந்து meditation வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம், கீழே இருக்கிற நம்பருக்கு, இல்லைன்னா கமெண்ட்ஸில் போடலாம். ஸோ that நாங்கள் பார்த்துட்டு, இல்லை உங்கள் நம்பரை கூட போடுங்க, அதை பார்த்துட்டு நாங்களே கூப்பிடுவோம். அதே மாதிரி உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதை வந்து நம்ம நண்பர் சிவா மாருதி என்றவர் வந்து கமெண்ட்ஸில் வந்து போட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் வந்து நான் இன்னைக்கு வந்து பதில் கொடுத்தேன். சிவா மாருதி சாமி, ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்க கேள்விகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட்ஸ் போடுறவங்க முக்கியமாக நீங்கள் வந்து உங்க நீங்கள் கமெண்ட்டை போட்டுட்டு உங்கள் ஃபோன் நம்பர் அந்த மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா கூட உங்ககிட்ட பேசணும் நாங்கன்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்பரை போடும்போது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ that நாங்கள் வந்து கால் பண்ணி பேசுவோம். வாங்க இன்னைக்கு ஸோ அந்த ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விக்குள்ளே போகலாம். கேள்வி என்னன்னா வந்து தியானம் செய்தால் குருவையும் இறைவனையும் காண முடியுமான்ட்டு தான் கேள்வி கேட்டிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இப்போ நம்ம வந்து என்ன யோசிப்போம், எனக்கு தியானம் செய்தால் நான் வந்து இந்த மாதிரி ஆயிடுவேன், இல்லை இந்த மாதிரி ஆயிடுவேன்னுட்டு கேட்பாங்க பொதுவாக. அதாவது நான் கேட்டதெல்லாம் கிடைக்குமா, எனக்கு வந்து வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, என் பிரச்சனை தீருமா, எனக்கு வந்து எனக்கு வாழ்க்கையில வந்து பண கஷ்டம் இருக்கு, என் பண கஷ்டம் தீருமா தியானம் செய்தால், அந்த மாதிரி தான் நிறைய பேர் நான் கே கேட்டு பார்த்துருக்கேன். ஆனா சிவா மாருதி சாமி வந்து வித்தியாசமா கேட்டிருக்காரு, நான் தியானம் செய்தால் நான் குருவையும் இறைவனையும் காண முடியுமா? எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க. நம்ம எல்லாம் ஜென்ரலா என்ன யோசிப்போம்னா, பொதுவா மக்கள் என்ன யோசிப்பாங்க, இல்ல என்கிட்ட நிறைய பேர் பேசுறவங்க என்ன பேசுவாங்கன்னா, எனக்கு வந்து பண கஷ்டம் இருக்கு தீருமா, எனக்கு உடல் கஷ்டம் இருக்கு, இல்லை உடல்ல வந்து பிரச்சனை இருக்கு, தியானம் செய்தால் அது தீருமா, தீர்த்து வைக்க முடியுமா, இல்லைன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, அது கம்மியாகுமா நான் தியானம் செய்தால், அப்படிதான் நம்ம எல்லாருமே யோசிப்போம் இல்லையா? பட் இவர் வந்து ரொம்ப வித்தியாசமா வந்து நான் குருவையும் இறைவனையும் காண முடியுமா தியானம் செய்தால் என்று கேட்டார்.
இப்போ முதல்ல வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த தியானம்ன்ற ஒரு விஷயத்த முதல்ல வந்து எதுக்காக செய்யறோன்றத ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய விதமான தியான பயிற்சிகள் இருக்கு, நிறைய விதமான தியான பயிற்சிகள் இருக்கு. கொஞ்சம் பேர் வந்துட்டு மென்டல் வெல்பீயிங்ன்ட்டு நம்ம வந்து சொல்றோம் சில தியான பயிற்சிகளை. சில தியான பயிற்சிகள் மூச்சு பயிற்சின்னு சொல்றோம், சில தியான பயிற்சிகள் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்றதுக்குன்னு சொல்றோம். ஸோ அந்த மாதிரி வந்து எக்கச்சக்க தியான பயிற்சிகள் வந்து நம்ம இந்த உலகத்துல வந்து இருக்கு. சிலது வந்துட்டு இப்போ புதுசாக ஆரம்பிச்ச மெத்தடாலஜி, அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து நம்ம தமிழ் இருக்கு இல்லையா, நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல பேசின தமிழுக்கும் இப்போ நம்ம பேசுற தமிழுக்கும் அதே மாதிரி இப்ப பேசுற தமிழ்லயே பல ஊர்களில் பல விதமாக வந்து உச்சரிக்கப்படுகிறது, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ் எப்படி மாறிச்சோ இந்த தியான பயிற்சியும் மாறி பல விதமாக எப்படி சொல்றதுன்னா உபதேசம் தரப்படுகிறது, ஓகேங்களா? ஸோ ஆதியில நம்ம சித்தர்கள் பயிற்சி பண்ண மெத்தட்ஸ், அவங்க எழுதி வச்ச மெத்தட்ஸுக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைஞ்சு மக்களுக்கு ஏற்ற மாதிரி எளிமை ஆகி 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 இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம தமிழ் எத்தனை பல விதமாக உச்சரிக்கப்படுது. கோயம்புத்தூர்ல போனா ஒரு விதமா பேசுறோம், கே கேரளால ஒரு விதமா பேசுவாங்க, தமிழ்காரங்க இருந்தா சொல்றேன். இப்போ நார்த் இந்தியாக்காரங்க வந்து தமிழ்காரங்க அங்கே இருக்கு, அங்கேயே செட்டில் ஆனவங்க அவங்க பேசுற தமிழ் வேற மாதிரி இருக்கும், இங்கே மதுரையில வேற மாதிரி இருக்கும், சென்னையில வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? ராமேஸ்வரத்துல வேற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விதமாக உச்சரிக்கப்படுகிறது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த தியான பயிற்சியும் பல விதமாக சொல்லித்தரப்படுகிறது. ஏன்னா மக்களுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் அது வந்து எளிமைப்படுத்தப்பட்டதுன்னு தான் நான் வந்து சொல்லலாம். இன்னும் இருக்கு, இன்னும் சித்தர் வழி அன்னைக்கு எப்படி சொல்லி தந்தாங்களோ அந்த சாராம்சம் மாறாம அதே மாதிரி அவங்களுக்கு பாடல்களை வைத்து சொல்லித்தரும் இடங்கள் வெகு சில இடங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம சிவசூத்திராலையும் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம சித்தர்கள் பாடல் இப்ப நம்ம சிவசூத்திரால கூட வந்து நம்ம கொடுக்குற ஒவ்வொரு உபதேசத்துக்கும் ஒவ்வொரு சித்தர் பாடல் இருக்கு. அந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி காமிச்சுதான் நம்ம வந்து அந்த உபதேசமே வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். உபதேசம்னா தீட்சை, அடுத்த நிலை அடுத்த நிலைன்ட்டு கொடுக்குறோம். ஸோ ஸ்ட்ரைட்டா வந்து இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறது இல்லை. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க இந்த சித்தர், ஸோ இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த தான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்க போறோம்னு செஞ்சு காமிச்சு அவங்களுக்கு சொல்லி தந்து அவங்களை வந்து அதை வந்து பயிற்சி பண்ண சொல்லிட்டு. இப்போ நம்ம இத்தனை தியான பயிற்சிகள் வந்து நம்ம பண்றது எல்லாமே எதுக்குன்னா, சிலர் வந்து எதிர்பார்ப்புகளோடு செய்யற தியான பயிற்சிகள் இருக்கு, சிலது வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யற தியான பயிற்சிகள் இருக்கு. ஸோ எதிர்பார்ப்போட செய்யற தியான பயிற்சிகள்னா எனக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் கம்மியாகணும், எனக்கு ஹெல்த் வந்துட்டு ஹீலிங் ஆகணும், செல்ஃப் ஹீலிங் ஆகணும், இல்லைன்னா எனக்கு வந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம், கரெக்டுங்களா? மேனிஃபெஸ்டேஷன்னா நம்ம வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சோம்னா அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அது மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த வச்சு நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து கேட்டு வாங்குறது, இல்லைன்னா உடலை சரி பண்ணிக்கிறது, அது வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டு meditation வேணும் அதுக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி உங்களுக்கு விருப்பம் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை பற்றி நான் வந்து ஒரு தலைப்பாகவே போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எதிர்பார்ப்பு வைத்து செய்யும் சில தியான பயிற்சிகள் உண்டு. அதே மாதிரி சில தியான பயிற்சிகள் வந்து இந்த பிறவா நிலை, வீடு பேறு அடைகிறது, இல்லை முக்தி மோட்சம், அந்த மாதிரி வந்து போகிற தியான பயிற்சிகளும் இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும்னா, என்னுடைய எதிர்பார்ப்பை வைத்து நான் செய்யும் தியான பயிற்சி என்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் வரை மட்டும்தான் வேலை செய்யும். ஆனால் இந்த மனித மனம் வந்து எப்படிப்பட்டதுன்னா, இன்னைக்கு நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் எதிர்பார்ப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல கூட நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க. நம்ம மனம் வந்து எப்படி மாறிக்கிட்டே இருக்கு என்று சொல்லியிருப்பேன். என்னுடைய மனம் இன்னைக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு பொருள் மீது ஈர்ப்பு இருக்கு, எனக்கு அது வேணும், அதை வாங்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாவோ அஞ்சு லட்ச ரூபாவோ பத்து லட்ச ரூபாவோ தேவைப்படுதுன்னா, அந்த பத்து லட்ச ரூபாவை நோக்கி நான் ஓடும் பொழுது நான் என்னுடைய தியான பயிற்சியில இல்லை மேனிஃபெஸ்டேஷன்ல அந்த ஒரு விளக்கை மட்டும் வச்சு ஓடும் போது அந்த இலக்கு நிறைவேறிச்சுன்னா அடுத்த இலக்கை வச்சு மறுபடியும் ஓட ஆரம்பிப்பேன், கரெக்டுங்களா? மறுபடியும் அதுக்கு வந்து அந்த தியான பயிற்சியோ மேனிஃபெஸ்டேஷனோ ஏதோ ஒன்று வந்து பண்ண ஆரம்பிப்பேன். நம்ம மனமாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொன்னாங்க மனம் ஒரு குரங்குன்னு சொன்னாங்க. குரங்கு எப்படி மரத்தோட மரம் தாவிக்கிட்டே இருக்குமோ நம்ம மனமும் அப்படிதான் தாவிக்கிட்டே ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் தாவிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் வைத்து தியான பயிற்சி பண்ணும் பொழுது உங்களுடைய லிமிட்டேஷன் என்ற ஒரு லிமிட்டேஷன் கீழே வந்துடுவீங்க. அப்போ நீங்க வந்து உங்க குருவையோ இல்ல இறைவனையோ காண முடியுமானா சத்தியமா முடியவே முடியாது. ஏன்னா உங்க நினைப்பு அங்க இல்லவே இல்லை. உங்க நினைப்பு ஃபுல்லா வந்து இந்த கார் வாங்கலாமா, இந்த வீடு வாங்கலாமா, இந்த ட்ரெஸ் வாங்கலாமா என்ற இந்த உலக வாழ்க்கையில இருக்கும் பொழுது உங்களால கண்டிப்பா அந்த இறை சக்தின்ற ஒரு விஷயத்த உணரவே முடியாது. அதே மாதிரி ஒரு குரு அருள் கிடைக்குமா உங்களுக்குன்னு போயிட்டீங்கன்னா சத்தியமா கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் உண்மை, ஓகேங்களா? உங்ககிட்ட வந்து மறைச்சி சொல்றதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை. உண்மையை இதுதான் இப்படிதான் எங்க குரு எங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. உண்மை மட்டும்தான் சொல்லுவேன், உண்மை கசப்பா தான் இருக்கும், இப்படிதான் இருக்கும்னு சொல்லி சொல்லி தருவார். அதனால வந்து அதையே தான் நான் உங்களுக்கும் வந்துட்டு வெளிப்படுத்துறேன்னே. ஸோ இந்த மாதிரி தியான பயிற்சிகள் மூலயமா உங்களால கண்டிப்பா ஒரு குருவையோ ஒரு இறை சக்தியையோ உங்களால உணரவே முடியாது. ஏன்னா நம்ம உலக வாழ்க்கைக்கு தேவைப்படுற பொருட்கள் மீது நாட்டம் வைத்து ஓடிக்கொண்டிருக்கு. சரி, ஓகே, அப்படி பண்ண முடியாதுன்னா அப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து வேற தியான பயிற்சிகள்ல பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா சில தியான பயிற்சிகள் இருக்கு. ஸோ அதை நீங்க பண்ணும் பொழுது முதல்ல நான் என்ற தன்மையை நீங்க வந்து விட ஆரம்பிப்பீங்க.
ஸோ நான் எனக்கு வேணும், நான் இப்படி பண்றேன், நான் அப்படி பண்றேன், இது எனக்கு நல்லது, நான் இவ்வளோ சேர்த்து வச்சுப்பேன், அந்த தன்மையை வந்து நீங்க எப்போ வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நீங்க விட ஆரம்பிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னா நீங்களே வந்து அந்த இறை சக்தியாக மாற ஆரம்பிக்கும். நீங்களே வந்து குருவா மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு குரு இல்லை, கோடி குரு உங்களை வந்து தூக்கி விடுவார். இதே தான் வள்ளலார் வந்து அவர் விஷயம் சொல்லியிருப்பாரு. அவர் வந்து அந்த உடலை விட்டு சிற்சபை பொற்சபை எல்லாம் தாண்டி போகும்பொழுது அங்க வந்து கோடானை கோடி பேர்கள் வந்து தியானம் செய்துக்கிட்டு இருக்காங்களா. அது ஃபுல்லா தங்க உலகம் மாதிரி இருக்கான் பாக்குறது, ஒளி உலகம். அந்த ஒளி உலகத்துல இவருக்கு வந்து தனியா ஒரு மேடை போட்டு வச்சிருந்தாங்க. தனியா மேடைனா ஒரு தனியா இருக்க மாதிரி ஒன்று ஒன்று போட்டு வச்சிருந்தாங்க. அவர் உட்காந்து தியானம் பண்ண. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து உங்களை அன்போட வந்து அவங்க ஏத்துப்பாங்க சித்தர்கள். அன்போட வந்து உங்க குருங்க வந்து உங்களை ஏத்துப்பாங்க. நீங்களே வந்து இறைவனாக ஆரம்பிச்சு. ஸோ நம்ம வந்து எந்த தியான பயிற்சியை சூஸ் பண்றோம், எதுக்காக சூஸ் பண்றோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலக விஷயத்துக்காக வேண்டி அந்த விஷயத்தை மட்டும் பண்ணணும்ன்ட்டு நீங்க தியான பயிற்சிக்குள்ள போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த குருவோ இல்லைன்னா இறை அருளோ அதை பத்தி உங்களுக்கு நினைப்பே இருக்காது. எனக்கு இது வேணும், நான் வந்து உட்காந்து தியானம் பண்றேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்றேன், நான் வந்து எதிர்பார்த்து இதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், இது எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்ன்ட்டு எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்கேன். தியானம் பண்றது முதல்ல எதிர்பார்ப்பு இல்லாம பண்றது, அதை நம்ம யாருமே புரிஞ்சிக்க மாட்டோன்றோம். நான் என்ற தன்மையை விடணும் அங்க, அதுதான் உண்மையான தியான பயிற்சி. இந்த உலக விஷயத்துக்காக கேட்பீங்க, போகும்போது என்ன எடுத்துக்கிட்டு போறோம் நம்ம. இதுதான் சிவவாக்கியருடைய பாடல், அழகான பாடல். நீல வீடு கட்டுவீர், நெடுவாசல் சாத்துவீர். கரெக்டுங்களா? ஸோ பெரிய வீடு கட்டுவீங்க, பெரிய நெடுவாசல், பயங்கர பெரிய வாசல் வந்து கட்டியிருப்பீங்க. அதை வந்து பூட்டிக்கிட்டு வந்து சந்தோஷமா வந்து மனைவி மக்களோட இருக்கீங்க நீங்க. ஆனா வந்து கால நூலனை வந்த போது கை பிசைந்து நின்றீரே என்று கேட்பாரு. அப்போ கால நூலன்னா யமனு, மரணம். ஸோ மரணம் வரும்போது என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ எப்படி எஸ்கேப் ஆகுது, இவ்வளோ பெரிய வீடு கட்டினேன், இவ்வளோ செல்வம் வாங்கி வச்சிருக்கேன், இவ்வளோ பாதுகாப்பாக கதுவெல்லாம் மூடி வச்சேன், ஆனாலும் அவன் உள்ள வந்துட்டானா நான் இப்போ எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு தெரியல, கை பிசைந்து நிற்போமா? கரெக்டுங்களா? ஸோ அந்த நிலைக்கு தான் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து நோக்கி ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர்த்து இந்த பிறவா நிலைக்குள்ள வர்றது எப்படி, இதை எப்படி எடுத்துக்கிட்டு போறதுன்றது நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை. அதாவது நம்ம குரு என்றவரை பார்க்கணும், இல்லை வந்து இறைநிலையை அடையணும்னா தியானத்தில் கண்டிப்பாக வழிகள் உண்டு. வழிகள் இல்லைன்னே சொல்ல முடியாது, வழிகள் இருக்கு. போனவங்க இருக்காங்களான்னு பார்த்தா நம்மளுக்கு நம்ம முன்னோர்களே வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க, போனவங்க அந்த நிலையில வந்தவங்க இருக்காங்க, பாடல்கள் எழுதி வச்சிருக்காங்க, அவங்க அனுபவங்களை சித்தர்கள். ஓகேங்களா? அதெல்லாம் படிக்கும்போதே நம்மளுக்கு அந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளும் தியான பயிற்சி வந்து நம்ம சிவசூத்ரால வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சித்தர் பாடல்கள், அவங்க எழுதி வச்ச வழிமுறைகளை காமிச்சு அந்த வழிமுறைகளை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி. ஆத்மானந்த்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.